நாம் வாங்க கல்பனா சிஸ் வாங்க. விக்னேஷ் ஆர் சகோ ஹாய் ஹலோ வணக்கம். Good evening, very good evening Vignesh அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா? கீர்த்தி ஹாய் கீர்த்தி வாங்க வணக்கம். சாப்பிட்டியா? லைக் கார்த்திகா சிஸ் மிக்க நன்றி. கல்பனா சிஸ் எப்படி இருக்கீங்க? டீ காஃபி குடிச்சாச்சா? ஏன் சகோ, நான் என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? ம் சொல்லுங்க. நான் பாட்டு சிவனேன்னு தானே இருக்கேன். ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம விக்னேஷ் அண்ணா. என் யாதும் ஊரே யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிற தரவாரா அண்ணா. நாளை ஐப்பசி மாதம் பௌர்ணமி.
அக்கா அப்பாவே வரல.
நாளை ஐப்பசி மாதம் பௌர்ணமி. அனைத்து சிவாலயத்திலையும் அன்னதானம் நடைபெற்றது. சென்று வாருங்கள் உறவுகளே. கண்டிப்பா அண்ணா. நீங்க பெயர் சொல்லுங்க. என்னோட பேர் கார்த்திகா. நம்மளோட சேனல் பேரு KG Alaparaigal சகோ. உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அண்ட் லைக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட், மிக்க நன்றி. மகேந்திரன் சகோ மிக்க நன்றி. விக்னேஷ் ஆர் சகோ, நானும் நல்லா இருக்கேன் சகோ, நல்லா இருக்கேன். And Keerthi sis, tea coffee குடிச்சிட்டிங்களா சிஸ்? இல்லைம்மா, நீங்கள் குடிச்சாச்சா? ஆச்சி Karthika sis, super super. Kalpana sis வாங்க வாங்க. கல்பனா சகோதரி தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி.
என்ன சொல்றதுன்னா கீழே.
ஆச்சி கார்த்திகா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கல்பனா சிஸ். வாங்க வாங்க கல்பனா சகோதரி, தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அண்ட் கல்பனா சிஸ் யாதும் ஊரே வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சுரேஷ் சகோ ஹாய் அக்கா, வாங்க சுரேஷ் தம்பி வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமா? அண்ட் மகேந்திரன் டீ குடிச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்? டீ குடிச்சிட்டிங்களா? இல்லை சகோ. ஹேரா மேடம் பௌர்ணமி வரியாம்மா யாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம விக்னேஷ் ஆர் சகோ. இன்னைக்கு எனக்கு ரூட் புரியல புரியல கீர்த்தி சிஸ். நமஸ்காரம் நமஸ்காரம். குண சக்தி பீடம். எங்க அக்காவுக்கு கோவம் வந்துருச்சு, சேட்டை பண்றாங்கப்பா. 7வது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. கார்த்திகா சிஸ்டர், என் பெயர் அருண். மிக்க நன்றி சகோ. நம்மளோட லைவ்ல புதுசா வந்திருக்க அனைத்து சகோதர சகோதரிகளையும் நமது சேனல் சார்பா எல்லாரையுமே welcome பண்ணிக்கிறேன். புதுசா வந்திருக்க உறவுகள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக்.